வியாழக்கிழமைக்கான விடைகளை பார்க்க போகிறோம். இடமிருந்து வலம். கொஸ்டின் நம்பர் 1, விஞ்ஞானம் மற்றொரு சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. மற்றொரு சொல் வந்து அறிவியல். அ ரி வி ய எல், அறிவியல். மற்றொரு சொல் வந்து அறிவியல். அடுத்த கொஸ்டின் வந்து கொஸ்டின் நம்பர் 2, நடன பெண்களின் காலில் கட்டுவது. கொஸ்டின் நம்பர் 2, நடன பெண்களின் காலில் கட்டுவது என்னது? சலங்கை. ச ல இங் கை, சலங்கை. அடுத்த கொஸ்டின், கொஸ்டின் நம்பர் 5. கொஸ்டின் நம்பர் 5, பாடகர் ஆங்கிலத்தில் என்னன்னு கேட்டிருக்காங்க. கொஸ்டின் நம்பர் 5, பாடகர் ஆங்கிலத்தில் வந்து சிங்கர். சி இங் க சிங்கர். அடுத்த கொஸ்டின், கொஸ்டின் நம்பர் 7, ஆசான் வேறு சொல். கொஸ்டின் நம்பர் 7, ஆசான் வேறு சொல். வேறு சொல் வந்து குரு. குரு. அடுத்த கொஸ்டின், கொஸ்டின் நம்பர் 9, காலுக்கு பாதுகாப்பாக போட்டுக்கொள்வது என்னது? கொஸ்டின் நம்பர் 9, காலுக்கு பாதுகாப்பாக போட்டுக்கொள்வது செருப்பு. செ ரு இப் பு, செருப்பு. அடுத்து கொஸ்டின் நம்பர் 17, மன்னர் எழுதும் மடல். கொஸ்டின் நம்பர் 17, மன்னர் எழுதும் மடல் வந்து ஓலை. ஓ லை, ஓலை. அடுத்து கொஸ்டின் நம்பர் 18, இது சோறு போடும். கொஸ்டின் நம்பர் 18, என்ன சோறு போடும்? சுத்தம் சோறு போடும். சு இத் த இம், சுத்தம் சோறு போடும். அடுத்த கொஸ்டின், கொஸ்டின் நம்பர் 20, மாட்டுக்கு மட்டுமல்ல நமக்கும் உணவாகும் கீரை வகை. என்ன கீரை வகை? கொஸ்டின் நம்பர் 20, மொத்தம் எத்தனை எழுத்து? 4 எழுத்து. என்ன கீரை? அகத்திக்கீரை. ஆ ஹ இ தி அகத்திக்கீரை. அடுத்து கொஸ்டின் நம்பர் 21. காய்க்கு முந்தின நிலை. கொஸ்டின் நம்பர் 21. காய்க்கு முந்தின நிலை வந்து பிஞ்சு. பி இன் ஜு பிஞ்சு. அடுத்து கொஸ்டின் நம்பர் 24. உரிக்கும் போது கண்களில் நீரை வரவழைப்பது என்னது? கொஸ்டின் நம்பர் 24. கண்களில் நீரை வரவழைப்பது வந்து வெங்காயம். வே இங் கா ய இம் வெங்காயம். அடுத்து கொஸ்டின் நம்பர் 25. இவர் சபையில்தான் பீர்பால் என்னும் மதியூக மந்திரி இருந்தார். கொஸ்டின் நம்பர் 25. யாருடைய சபையில்? அக்பர் சபையில். அக்பர். ஆ இக் ப இர் அக்பர் சபை. அடுத்து வலமிருந்த இடம். கொஸ்டின் நம்பர் 4. பருவ பெண்கள் அணியும் மேலாடை. கொஸ்டின் நம்பர் 4. பருவ பெண்கள் அணியும் மேலாடை வந்து தாவணி. த வ நி தாவணி. அடுத்த கொஸ்டின், கொஸ்டின் நம்பர் 8. பறவைகளின் மூக்கு கலைந்துள்ளது. வார்த்தை வந்து கலைந்துள்ளதுன்னு போட்டிருக்காங்க. கொஸ்டின் நம்பர் 8. பறவைகளின் மூக்கு வந்து அழகு. ஆ ல ஹு அழகு என வார்த்தை கலைந்துள்ளது. அடுத்து கொஸ்டின் நம்பர் 13. டேஷ் எழுமின் குறிக்கோளை அடையும் வரை நில்லாது உழைமின். விவேகானந்தர் மொழி. கொஸ்டின் நம்பர் 13. என்னது? விழுமின் எழுமின், சாரி விழிமின். வி லி மி இன் விழிமின். அடுத்து கொஸ்டின் நம்பர் 14. ஆண்டவன் படைத்தான் என்கிட்ட கொடுத்தான் டேஸ் ராஜான்னு அனுப்பி வைத்தான். பாடல் வரி. கொஸ்டின் நம்பர் 14. அனுபவி ராஜான்னு கொடுத்து விட்டான். அனுபவி. ஆ நு ப வி அனுபவி. அடுத்த கொஸ்டின் 16. பணம் பந்தியில் என்றால் டேஸ் நம் குப்பையிலே. கொஸ்டின் நம்பர் 16. பணம் பந்தியில் என்றால் குணம் குப்பையிலே. கு நா இம் வந்து அதிலே வந்துருச்சு, குணம் குப்பையிலே. அடுத்து கொஸ்டின் நம்பர் 23. பாட்டுக்கு ஒரு புலவன். கொஸ்டின் நம்பர் 23. பாட்டுக்கு ஒரு புலவன் யாரு? பாரதி. ப ர தி பாரதி. பாட்டுக்கு ஒரு புலவன் பாரதி. அடுத்த கொஸ்டின் மேலிருந்து கீழ். கொஸ்டின் நம்பர் 1. பெண்களிடம் இந்த கலன் இருக்கும். என்ன கலன் இருக்கும் பெண்களிடம்? அணிகலன். அணிகலன். அடுத்து கொஸ்டின் நம்பர் 2. காணிக்கை. கொஸ்டின் நம்பர் 2. காணிக்கை என்னது? சமர்ப்பணம். சமர்ப்பணம். ஓகே. அடுத்து கொஸ்டின் நம்பர் 6. ஆயுதம் வேறு சொல். கொஸ்டின் நம்பர் 6. ஆயுதம் வேறு சொல் வந்து என்னது? கருவி. அடுத்து கொஸ்டின் நம்பர் 8. சேதம் வேறு சொல். கொஸ்டின் நம்பர் 8. சேதம் வேறு சொல் என்னது? அழிவு. அழிவு. அடுத்து கொஸ்டின் நம்பர் 10. பூனை வகை 1. கொஸ்டின் நம்பர் 10 மேலிருந்து கீழ். பூனை வகை 1 என்னது? புனுகு பூனை. புனுகு புனுகு பூனை. அடுத்து கொஸ்டின் நம்பர் 15. ஓவியரின் கைவண்ணம். கொஸ்டின் நம்பர் 15. ஓவியரின் கைவண்ணம் என்னது? சித்திரம். சித்திரம். ஓவியரின் கைவண்ணம் சித்திரம். அடுத்து கொஸ்டின் நம்பர் 18. ஆணி அடிக்க உதவுவது கடைசி எழுத்து இல்லை. கொஸ்டின் நம்பர் 18. ஆணி அடிக்க உதவுவது சுத்தியல். கடைசி எழுத்து இல்லை. ஓகே, இல்லை இல்லை. அடுத்து கொஸ்டின் நம்பர் 19. ஜல்லிக்கட்டை இந்த விரட்டு என்றும் சொல்வர். கடைசி எழுத்து இல்லை. கொஸ்டின் நம்பர் 19. ஜல்லிக்கட்டை என்ன விரட்டு என்று சொல்வர்? மஞ்சு விரட்டு என்று சொல்வர். மா இன் ஜூங்கிறத கடைசி எழுத்து இல்லைன்ட்டாங்க, அதனால் மஞ்சு. அடுத்து கொஸ்டின் நம்பர் 21, இளம் சிவப்பு வண்ணம் ஆங்கிலத்தில் என்னென்னு கேட்டிருக்காங்க. கொஸ்டின் நம்பர் 21, இளம் சிவப்பு வண்ணம் வந்து பிங்க். பிங்க், இளம் சிவப்பு வண்ணம் பிங்க். அடுத்து கொஸ்டின் நம்பர் 22, ஒளி என்பதன் மாற்றுச்சொல். கொஸ்டின் நம்பர் 22, ஒளி என்பதன் மாற்றுச்சொல் வந்து சுடர். சுடர். இது கம்ப்ளீட்டு. அடுத்து கொஸ்டின் நம்பர் 3, கீழிருந்து மேல். பரம ஏழை வேறு சொல் டேஸ் ஞன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கொஸ்டின் நம்பர் 3, கீழிருந்து மேல். பரம ஏழை யார்? வரிஞன். வரி அங்கே வந்து ஞன். ஓகே. அடுத்து கொஸ்டின் நம்பர் 4, குரங்கு மரத்துக்கு மரம் டேஸ் விளையாடியது. கொஸ்டின் நம்பர் 4, குரங்கு மரத்துக்கு மரம் தாவி விளையாடியது. அடுத்து கொஸ்டின் நம்பர் 9, வீடு கட்ட தேவையானது. கொஸ்டின் நம்பர் 9, கீழிருந்து மேல். வீடு கட்ட தேவையானது என்னது? செங்கல். சே இங்க இல், செங்கல். அடுத்து கொஸ்டின் நம்பர் 11, ஒரே ஒரு சோறு இப்படி குறிப்பிடுவர். கொஸ்டின் நம்பர் 11, ஒரே ஒரு சோறை என்ன எப்படி குறிப்பிடுவர்? பருக்கை. ப ரு இக்கை, பருக்கை. ஒரே ஒரு சோறு வந்து பருக்கை என்று குறிப்பிடுவார். அடுத்து கொஸ்டின் நம்பர் 12, அதிகம் வேறு சொல் முற்று பெறவில்லை வார்த்தை. கொஸ்டின் நம்பர் 12, அதிகம் வேறு சொல். கொஸ்டின் நம்பர் 12, அதிகம் மிகுதி ஏன்னா வார்த்தை வந்து முற்று பெறவில்லைன்னு சொல்லியிருக்காங்க, மிகு. அடுத்து கொஸ்டின் நம்பர் 14, எழில். கொஸ்டின் நம்பர் 14, எழில் என்னது? அழகு. அ ல ஹு, அழகு. இது முடிஞ்சுச்சு. அடுத்து கொஸ்டின் நம்பர் 20, கடலில் இது ஓயப் போவதும் இல்லை, அவன் குளிக்கப் போவதும் இல்லை. கொஸ்டின் நம்பர் 20 என்னது? அலை. அலை ஓயப் போவதும் இல்லை, அவன் குளிக்கப் போவதும் இல்லை. அடுத்து கொஸ்டின் நம்பர் 24, கிணறு ஆங்கிலத்தில் என்னன்னு கேட்டிருக்கேன். கொஸ்டின் நம்பர் 24 கீழே இருந்த மேல் ஆங்கிலத்தில் வந்து வெல். வேறு எந்த கொஸ்டினும் இல்லை. மேக்ஸிமம் உள்ள 25 கொஸ்டினையும் நம்ம ஃபில் பண்ணிட்டோம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்திருக்கும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்.